Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது எப்படின்னா, ஒருத்தர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாரு. அவருக்கு என்னன்னா மிதுன லக்னம். அவருக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிறது ராகு திசை முடிஞ்சு குரு திசை நடந்துட்டு இருக்கு. ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிஞ்சு சனி திசை வரும்போது தான் அவருக்கு கிரக அமைப்புகள் நல்லா இருக்கு. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இப்போ வீடு அமையும் அப்படிங்கிறதையும் கேட்குறாரு. அதுக்கு அடுத்தபடியாக கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இப்போ அவருக்கு எந்த மாதிரி வீடு அமைகிறது, திசை புத்திகள் வருது, கிரகங்கள் எந்த மாதிரி நிற்குது. இப்போ அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 3/2/2003, 3/2/2023, 2003, 3/2/2003. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கிரக அமைப்புகளை போட்டு நான் இப்போ வந்து என்ன திசை நடந்துட்டு இருக்கு, இப்போ எப்போ அமையும், கிரகங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கு, எந்த மாதிரி இருந்தால் வருது அப்படிங்கிறத நான் வந்து சார்ட்டில் காட்டுறேன். இப்போ பார்த்துக்கோங்க, அவர் வந்து மிதுன லக்னங்க. அவர் பிறக்கும்போது 3/2/2003 மிதுன லக்னம், 2ல குரு வக்ரம், 3 4 5 6ல செவ்வாயும் கேதுவும், 7ல புதன் சுக்கிரன், 8ல சூரியன், 9ல சந்திரன், 10ல யாரும் இல்லை, 11ல யாரும் இல்லை, 12ல சனியும் ராகு. இந்த இடத்துல வந்து நான் சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க. சனி வந்து வக்ரம், இங்க வந்து வக்ரம் ஆயிருக்காரு. சனி வந்து ராகுவோட சேர்ந்து வக்ரம் ஆயிருக்காரு. ராகுவோட சேர்ந்திருக்காரு, ஆனா சனி வக்ரம், அவ்வளவுதான். லக்னாதிபதி 7ஆம் வீட்டுல இருக்கிறார், 2ஆம் வீட்டதிபதி 9ஆம் வீட்டுல இருக்கிறார். பரவாயில்ல, 2ஆம் வீட்டு 9ஆம் வீட்டுல இருக்கிறார், தப்பு கிடையாது. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 6ல 6ஆம் அதிபதி 6லயே இருக்கிறார், கேது கூட இருக்கிறார். ஒரு வகையில நல்லதுதான் இது. இங்க வந்து லக்னாதிபதி கூட 12ஆம் அதிபதி 5 12 கூடிய சுக்கிரன், இங்க வந்து 3ஆம் அதிபதி சூரியன், இங்க 2ஆம் அதிபதி 9. இப்படி இருக்க இவர் பிறக்கும் போது ராகு திசையில பிறக்கிறாரு. ராகு திசை எப்படி வந்திருக்கு என்னன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. ராகு திசை வந்து 2003ல இருந்து 2011 வரைக்கும் ராகு திசை தாங்க அவருக்கு. மொத்தம் 8 வருஷம் ராகு திசை தான் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது குரு திசைங்க. இப்ப வக்ரம் பெற்ற குருவுடைய திசை நடக்குதுங்க. இவருக்கு குரு திசை 2028 தாங்க முடியுது. குரு திசை 2028 தான் முடியுது. ஆனா இவர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எனக்கு வந்து எப்போ சொந்தமா வீடு அமையும் அப்படிங்கிற கேட்கிறாரு. எப்படி அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நடக்கிற குரு திசை, இப்ப புத்தி பாத்தீங்கன்னா குரு திசையில இவருக்கு நடந்துட்டு இருக்கிறது இப்ப கரண்ட்ல குரு திசையில ராகு புத்தி நடக்குது. குருவும் வக்ரம் ராகு வக்ரம் இருந்தாலும் ஒரு வீட்டுல இல்ல, வேற வேற வீட்டுல இருக்காரு. குரு திசையில ராகு புத்தி நடக்குது. இந்த குரு திசையில ராகு புத்தி 4ஆம் இடத்தோட சம்பந்தப்படல. இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இது அந்த அளவுக்கு வலுவாகவும் இல்லை.
அதனால அந்த திசையால பெரிய பலன்கள் கொடுக்க முடியாது குருவால. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சனி திசை வருதுங்க. 2028 வருதுங்க. 2028 மே மாசம் வருதுங்க சனி திசை. இந்த சனி யாருங்க? 1 2 3 4 5 6 7 8 9 கூட. 8 9 கூட யோகாதிபதி தான். 9ஆம் அதிபதி தான் அவரு, யோகாதிபதி தான். இருந்தாலும் அவர் வந்து 10ஆம் பார்வையா 1 2 3 4 5 6 7 8 9 10ஆம் பார்வையா அந்த வீட்டை பாத்துறாரு, 9ஆம் வீட்டை பாத்துறாரு. அப்படி இருக்க இப்ப அதெல்லாம் விட பெரிய விஷயம் இந்த சனி வக்ரம் ஆயிடுச்சு. என்னங்க புதுசா சொல்றீங்களே, என்னங்க? ராகுவோட இருக்கும் கிரகங்கள் வக்ரம் அடைந்தால் யோகத்தை செய்யும். இதுதாங்க விஷயமே. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னங்க ராகுவோட இருக்கிறாரு, அவர் போய் நல்லது பண்ணுவாருன்னு சொல்றீங்க. பண்ணுவாருங்க, அஷ்டமாதிபதி தாங்க. ஆனா பாக்குறது 9ஆம் வீட்டங்க, அதையும் விட்டுருங்க, நம்ம அதையும் நான் சொல்ல வரல. இதே சனி வக்ரமாகாம இங்க இருந்து ராகுவோட இருந்தா நீங்க சொல்ற மாதிரி அவரு நற்பலன்களை வழங்க மாட்டார். இவர் வக்ரம் ஆயிருக்கிறதுனால சனி திசை சனி புத்தியில இருந்தே இவருக்கு யோகம் டாப்பா இருக்குங்க. ஆனா இவர் எப்ப வீடு கட்டுவார்? 2026 2031 சனி திசை சனி புத்தி முடிஞ்சு சனி திசை புதன் புத்தி ஆரம்பிக்கும். அதாவது 1 4 கூடிய புதனுடைய புத்தி ஆரம்பிக்கும். அப்ப வந்து ஒரு வீடு கட்டுவாருங்க, நல்ல அமைப்புகள் உருவாகும். சனி திசை ஆரம்பிச்சாலே நல்லா இருக்கும். இருந்தாலும் சனி திசை புதன் புத்தியில கண்டிப்பா என்ன காரணம்? சனி திசைக்கும் அந்த பவர் உண்டு. சனி திசை சனி புத்திக்கும் சனி திசை புதன் புத்தி அப்படின்னு வரும்போது அவர் சுக்கிரனோட இருக்கிறாருங்க, 7ஆம் வீட்டுல இருக்கிறாருங்க. அவர் குருவோட வீட்டுல இருந்தாலும் யாரோட பார்வையும் வாங்கலைங்க. இதுதாங்க பெரிய பிளஸ் பாயிண்ட். சுக்கிரன் புதனை பொறுத்தவரை நான் இன்னொரு வீடியோலையும் போடுறேன். சுக்கிரன் புதன் மட்டும் யாரு கூடயும் சம்பந்தப்படாம தனிப்பட்ட முறையில ஒரு வீட்டுல இருந்துட்டாங்க அப்படின்னா யோகத்தை அள்ளி வீசிடுவாங்க. அதுவும் மிதுன லக்னம் வேற, சூப்பரா இருக்கும். எப்போ இவருக்கு 2028 சனி திசை சனி புத்தி ஆரம்பிச்சு 2031 சனி திசை புதன் புத்தி வரும். அப்ப இவருக்கு வீடு. இப்படிதாங்க நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க வந்து வக்கரமே இல்லாத சனி இருக்காருங்க, நீங்க சொல்ற மாதிரி தாங்க பாவ கிரகமா இருந்துக்கிட்டு அவர் எப்படிங்க பலன் பண்ணுவாரு அப்படிங்கிறது அது வாஸ்தவம். ஆனா இவர் வக்ரம், ராகுவோட போற கிரகம் வக்ரம் அடைஞ்சா அப்படி டபுளா நல்ல நற்பலங்களை செய்யும். எப்படிங்க அப்படின்னா என்ன, அவரே ரிவர்ஸ்ல போறவர், வக்ரத்துல போற கிரகம் தான் ரெண்டுமே. வக்ரத்துல போற கிரகத்தினோட இருக்கிற கிரகம் வக்ரம் அடையும். அப்படி அமைஞ்சா டாப்பா வேலை செய்யும். இதுதாங்க விஷயம். அப்போ சனி திசை புதன் புத்தி வந்துட்டா இவர் வீடு கட்டுறதுக்கு தோது நல்லா அமையுங்க. இதுதாங்க விஷயம். இப்ப பாத்துக்கோங்க, இந்த சனி திசைனா சனி இருக்கிறாரு, இங்க குரு இருக்கிறாரா, வக்ரம் அடைஞ்சிருக்காரா, யோகத்தை பண்ண. இந்த ராகுவோட யார் சேர்ந்துருக்காங்களோ அவங்க வக்ரம் அடைஞ்சிருக்கும். சரி பரவாயில்லைங்க, வக்ரம் அடைஞ்சிருக்காங்க. வீட்டதிபதி என்னங்க ஆனாரு? வீட்டதிபதி நல்லா தாங்க இருக்கிறாரு. அவர் வீட்டுல இல்ல, இருந்தாலும் இன்னொரு வீட்டுல நான் ஏற்கனவே சொன்னேனே, அவருடைய பார்வையும் இல்லாம அவர்களோட அதிநட்பான புதனோட தனியா இருக்கிறார். இது நல்ல அமைப்புங்க. இப்படி இருந்துட்டாலே போதுங்க, அவரால் வேலை செய்யும்.
இதுதான் வித்தியாசம். பார்த்து ஓகே, thanks.